ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, எல்லோருக்கும் வணக்கமும் நன்றியும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப காலமாக கேள்விப்படுற ஒரு வார்த்தையை பற்றி இப்போ நம்ம பேசி ஷேர் பண்ணிக்கலாம். அதாவது கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கோபம் உள்ள இடத்துல குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு சரியாகவே படலை, முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா ஒருத்தர் வார்த்தையை வீசுறது, கையை வீசுறது, நடவடிக்கையில் நடத்தி காட்டிடுறது, இப்படி கோவமாக நிறைய பண்ணி விட்ருவாங்க. ஆனால் அவங்களே அதே நபர் அந்த கோவமாக நடந்துக்கிட்டவங்க கிட்ட போயிட்டு திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது நிறையா செய்கிறது, பலன் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கொடுக்கறது, இதெல்லாம் நடந்துக்குவாங்க. பெருமையாக அவங்கள நடத்துவாங்க. அப்போ வந்து அவர் வள்ளலாகவே இருந்தால் கூட நிறைய ஏதோ கொடுக்குறார், வாரி வழங்குறாருன்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து குணம் பாரு, அவர் இவ்வளோ கோபமாக பேசினாலும் கோவக்காரன் தான், ஆனால் இவ்வளோ வந்து நல்லது செய்கிறான் பார்த்தியா அவங்களுக்கு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து குணமாக? குணம் இல்லைங்க, அது ஒரு பரிகாரம். கோபமாக நடந்துக்கிட்டதுக்கு ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் உறுத்தும். உறுத்தும்போது அவங்க வந்து வாயை திறந்து மனசார மன்னிப்பு கேட்காம இப்படி வெளிப்படுத்துவாங்க. அதற்கு மன்னிப்பே கேட்டுடலாம். மன்னிப்பு கேட்டால் தான் அடுத்த தடவை அந்த தவறை நம்ம செய்ய மாட்டோம். இப்படி பொருளை கொடுத்து அவங்களுக்கு சரி கட்டுறதுன்றது குணம்னு சொன்னாங்க. அது ரொம்ப தப்பு. அது முதல்ல வாயை திறந்து மனசார என்னை மன்னிச்சிடுங்க, இப்படி கோவமாக பேசிட்டேன், கோவமாக நடந்துக்கிட்டேன் அப்படின்னு கேட்கறது தான் சரியான ஒரு நடவடிக்கை. கோவமாக இருக்கிறவங்க குணம் குணம் இருக்குது குணம் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியே அந்த ப அந்த ஒரு நடவடிக்கை சரியில்லாமல் போய்க்கின்னு இருக்குது. யார் கோவமாக நடந்துக்கினாலும் குணம் இருக்குன்ற ஒரு வார்த்தையை எடுத்து அதில் கூட ஆட் பண்ணிக்கிறாங்க. ஆட் பண்ணிவிட்டு அவர் செஞ்சிட்டாருப்பா பற்றியானா பிள்ளைங்களும் என்ன பண்ணுறாங்க, அது ஒரு ஹீரோயிசம் மாதிரி அதை மைண்டில் வச்சுக்கிட்டு ஏதாவது கோவமாக பேசிட்டா உடனே எதாவது வாங்கி வந்து கொடுத்து அது அந்த கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்றத அவங்க வந்து அதை அப்படித்தான் நிரூபிக்க ஆசைப்படுறாங்க. தயவு செஞ்சு அது பரிகாரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதை நம்ம எல்லாருக்கும் புரிய வைக்கணும். கோவம் கோவன்ற இடத்துல குணம்னு ஒன்று இருக்கவே இருக்காது, அது அழிஞ்சு போயிருக்கும். அதுக்கடுத்து நம்ம செய்கிறது எல்லாமே பரிகாரம்தான். அது நம்ம மனசார ஒத்துக்கணும். நம்ம கோவத்தை காட்டிட்ட பிறகு அவங்களுக்கு நம்ம எவ்வளோ செஞ்சாலும் அது ஏன் கோவம் காட்டாமலே செஞ்சுருக்கலாமே, கோவப்பட்டு கொடுக்கறதுக்கே அவங்க குணம்னு புகழறாங்களே மற்றவங்க. கோவமே படாமல் நீங்கள் ப மற்றவங்களுக்கு கொடுத்து பாருங்களேன், அவங்க எவ்வளோ புகழ்வாங்க, எவ்வளோ நல்லது நடந்திருக்கும், அவங்க எவ்வளோ மனதார எடுத்துக்கின்னு இருப்பாங்க. ஆனால் நம்ம பேசின சொல்லு மாறி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? மனசில் வடுவாக தான் இருக்கும். அது மாறவே மாறாது, எவ்வளோ கொடுத்தாலும் மாறாது.
நாம்பளும் மாற்றிக்காமல் இருந்தோம்னா மிகப்பெரிய தவறுகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நானும் வீட்டில் கோவமாக பேசிடுறது உண்டு. சில நேரங்களில் பக்கத்தில் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்டே கோவமாக நடந்துக்கிட்டு, இது எனக்கு எப்போ புரிஞ்சுதுன்னா, நான் அது மாதிரி நடந்துக்கிட்டேன். நடந்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், போயிட்டு ஏதாவது அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தர்றது, அவங்களுக்கு பிடிச்சமானது அவங்க கேட்காமலே கொடுக்கறது, இப்படி அதுக்கப்புறம் ரொம்ப அன்பாக பேசுகிறது, இப்படிலாம் நடந்துக்கிட்டது எனக்கு வித்தியாசமாக தான் பட்டது. இது குணமே கிடையாது. நம்ம வந்து தப்பு செஞ்சால், கோவமாக நடந்துக்கிட்டால் மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அடுத்த தடவை நடக்காமல் பார்த்துக்கணும். அதுக்காக இப்படி ஒரு குறுக்கு வழியில் போயிட்டு அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு அவங்கள வந்து ம மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லாமல், வாய் திறந்து சொல்லாமல் எவ்வளோ செஞ்சாலும் அது பரிகாரம் தேடுறதா தான் நான் நினச்சேன். நான் அப்படி தான் முடிவு பண்ணேன். ம எதுவும் வந்து குணம்லாம் கிடையாது. நமக்கே ஒருத்தர் நல்லா திட்டு திட்டு திட்டுன்னு உட்கார வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் திட்டிவிட்டு அடுத்த ஒரு நாள் நம்மளை நல்லா ராஜ கவனிப்பாக கவனிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன அவரை குணவான்னு சொல்லுவோமா? நம்ம ஏற்றுக்குவோமா? ஏற்றுக்கவே மாட்டோம். ரொம்ப பிடிக்காது நம்மளுக்கு. அதனால தான் சொல்கிறேன், கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்ற அந்த ஒரு வார்த்தை மிக தவறான ஒரு வார்த்தை. அதை வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க. நாமளுமே அதை மைண்டில் வச்சுக்கிட்டு எதுவும் செய்ய வேண்டாம். யார்கிட்டயா கோவப்பட்டால் மன்னிப்பு கேட்போம். நம்ம இனிமேல் அதை செய்யாமல் இருப்போம். யாருக்காவது செய்யணும்னு நினச்சா கோவப்படாமலே செய்வோம். கோவத்தை விசிறாமலே அவங்களுக்கு செஞ்சு தருவோம். அவங்களும் ரொம்ப ரெட்டிப்பு சந்தோஷம் அதில் அவங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அதை தான் அவங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நன்றி.